பெண் குழந்தைகளின் நலனுக்கான அஞ்சல் துறையின் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை பற்றி இந்த வீடியோவில் காணலாம். உங்கள் பெண் குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்க வேண்டுமானால் செல்வமகள் திட்டத்தை தாராளமாக துவங்கலாம். பெரும்பாலான இந்திய மாநிலங்களைப் போலவே தமிழகமும் அதன் குடிமக்களுக்காக சமூக நலன், கல்வி, பொருளாதார நல்வாழ்வு மற்றும் பலவற்றை மேம்படுத்தும் பல திட்டங்களைக் கொண்டுள்ளது. செல்வமகள் சேமிப்பு திட்டம் SSA என்பது பெண் குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக வடிவமைக்கப்பட்ட தமிழக அரசின் திட்டமாகும். சுகன்யா சம்ரித்தி யோஜனா என அறியப்படும் SSA என்பது இந்திய அரசாங்கத்தின் அஞ்சல் துறையால் 2016 இல் தொடங்கப்பட்ட சிறு சேமிப்பு திட்டமாகும். திட்டத்தின் அம்சங்கள்: பெண் குழந்தையின் பெற்றோர் அல்லது இயற்கையான பாதுகாவலர்கள் வங்கி அல்லது தபால் நிலையத்தில் கணக்கை தொடங்கலாம். ஒரு குடும்பம் அதிகபட்சமாக 2 பெண் குழந்தைகளுக்கான திட்டத்தில் பதிவு செய்யலாம். ஒவ்வொரு பெண் குழந்தையும் 10 வயதுக்குள் இருக்க வேண்டும். திட்டத்தில் வைப்புத் தொகையின் வரம்புகள் ஆண்டுக்கு ரூ. 25 0 முதல் 1.5 லட்சம் ரூபாய் வரை இருக்கும். இத்திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதத்தை தோராயமாக 9.1% வழங்குகிறது. இது நாட்டில் வழங்கப்படும் மிக உயர்ந்த வட்டி விகிதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த திட்டத்தின் அதிகபட்ச முதலீட்டு காலம் 15 ஆண்டுகள் ஆகும். ஒவ்வொரு மாதமும் தோராயமாக 1000 ரூபாய் முதலீடு செய்தால் முதிர்வு தொகையாக 5,70,000 ரூபாய் கிடைக்கும். இந்த திட்டத்தில் வரி விலக்கு நன்மைகளும் உண்டு. இந்த திட்டம் பிரிவு 80C வருமான வரிச் சட்டம் 1961 இன் கீழ் வரிச் சலுகைகளை வழங்குகிறது. பெண் குழந்தைக்கு 18 வயது நிரம்பியிருந்தால் உயர்கல்வி அல்லது திருமணத்திற்காக ஒருவர் டெபாசிட் தொகையில் 50% திரும்பப் பெறலாம். இத்திட்டத்தின் முதிர்வு காலம் கணக்கை தொடங்கிய 21 வருடங்கள் அல்லது பெண் குழந்தைகளின் திருமணம் நடந்தால் எது முந்தையதோ அதுவாகும். வருடத்தின் எந்த நேரத்திலும் டெபாசிட் செய்யலாம். ஒரு வருடத்தில் டெபாசிட் செய்ய தவறினால் கணக்கு நிறுத்தப்படும். 50 ரூபாய் அபராதம் செலுத்திய பிறகு அதை புதுப்பிக்க முடியும். சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள். கணக்கை திறக்க பெற்றோர் அல்லது பாதுகாவலர் பின்வரும் ஆவணங்களை வழங்க வேண்டும். 1. அடையாளச் சான்று. 2. இருப்பிடச் சான்று. 3. குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ் அல்லது பள்ளிச் சான்றிதழ். நீண்ட கால முதலீடுகளுக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டம் ஒரு நல்ல வழி, ஏனெனில் இது அதிக வட்டி விகிதத்தை வழங்குகிறது. ஆண் குழந்தைகளுக்கான பொன்மகன் சேமிப்பு திட்டம் பற்றிய முழு விவரங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.